டம்புள்ளதில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை, முப்பது ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது?
தையிட்டி பிரதேசத்தில் மிக நீண்ட காலத்துக்கு முன்பே ஒரு பௌத்த விகாரம் வழிபாட்டுத்தலம் இருந்தது என்பதும் உண்மை.
அந்த மாற்று காணி என்பதற்கு காணி உரிமையாளர்களாகிய நாம் எந்த விதத்திலேயுமே சம்மதிக்க போறதில்லை என்பதிலே நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இருக்கிறோம்.
வேறு இடத்தில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள பௌத்த விகாரம்தான் இங்கு பிரச்சனைக்குரியதாக உடையது.
எமது காணிகளுக்குரிய டைட்டில் அவர்களுக்கு சென்று விட்டால் அது அங்கே சட்ட ரீதியான ஒரு கட்டுமானமாகவே கருதப்பட்டுவிடும்.
உண்மையில் இங்கு பல விடயங்கள் இன்னமுமே முழுமையாக வெளிப்படையாக பேசப்படவில்லை.
ஆகவே இதில் இவ்வாறான சட்ட ரீதியான பல சிக்கல்கள் இருக்கும் போது இது எதையுமே கவனத்திற்கொள்ளாது தெரிந்தோ தெரியாமலோ அந்த ஒரு ச- மாற்று காணிக்காக நாங்கள் சம்மதிக்கின்றோம் என்ற தகவல்களை அந்த இடத்திலே வழங்கியிருந்தார்கள். அது முற்றிலும் நாம் எதிர்க்கிறோம்.
இலங்கையினுடைய சட்ட ஒழுங்குமுறைமைகளின்படியும் சட்டத்தின்படியும் உறுதி அடைய உறுதியை உரித்தை கொண்டிருந்த காணிகள் தனியார் காணிகளாக இருந்தால் அவை அந்த காணிக்காரருக்கே சொந்தமானது.
இல்லை, கட்டின காணிக்கை நீங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கணும்னு சொன்னேன்.
அது பிள்ளை அம்மா, அப்படி சொல்லல.
பிராந்திய ரீதியாக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெரும்பான்மையினை தகர்ப்பதற்காக
எமது காணிதான் எமக்கு வேணும்.
இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை.
பெரும்பான்மை தேசியவாதிகள் செய்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஒவ்வொன்றாக இந்த பௌத்த விகாரங்கள் அமைப்பதும் அமைந்திருக்கின்றது.
அந்த நீதிபதிகள் மக்கள் தான். நான்
தையிட்டி விகாரையும் தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனையும் அரசியல் போராட்டமும் தொடர்பாக சில விளக்கங்களை தெரிவிக்க வேண்டிய தெரிவிக்க விரும்புகின்றேன். அது என்னுடைய கடமையும் நான் நினைக்கின்றேன். உண்மையில் இங்கு பல விடயங்கள் இன்னமுமே முழுமையாக வெளிப்படையாக பேசப்படவில்லை. தையிட்டி பிரதேசத்தில் மிக நீண்ட காலத்துக்கு முன்பே ஒரு பௌத்த விகாரம் வழிபாட்டுத்தலம் இருந்தது என்பதும் உண்மை. அதற்கான காணி உறுதியுடன் கூடியதாக இருபது பரப்பு கொண்டதாக இருப்பதாகவும் அந்த காணி சரியான முறையில் அளவிடப்பட்டு அந்த பௌத்த விகாரையோடு தொடர்புடைய பௌத்த பிக்குகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெளிவான செய்திகள் இருக்கின்றன. அதே வேளையில் அந்த காணிக்கு புறம்பாக வேறு இடத்தில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள பௌத்த விகாரம்தான் இங்கு பிரச்சனைக்குரியதாக உடையது.
மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூட கடந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த முன்னைய காணியில் பௌத்த விகாரம் கட்டுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதை முழுமையாக கட்டி நடத்தலாம். ஆனால் இது தனியார் காணிகளில் ஆக்கிரமித்துள்ளது, இதுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகின்றோம் என்று. உண்மையில் இங்குள்ள பிரச்சனை இந்த காணியை ஆக்கிரமிப்பது பற்றியோ ஒரு பௌத்த விகாரம் கட்டுவது பற்றியோ ஒரு வழிபாட்டுத்தலம் இது இப்போ சரியா பிழையா என்பது பற்றியதோ அல்ல. இதற்கு பின்னால் உள்ள சிந்தனை தான் முக்கியமானது. இலங்கையில் ஏற்கனவே இனப்பிரச்சனை மிகவும் கூர்மையானதாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் அல்லது ஏனைய இன மக்களுடைய அடையாளங்கள் அல்லது இன பெரும்பான்மைகளை பிராந்திய ரீதியாக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெரும்பான்மையினை தகர்ப்பதற்காக பெரும்பான்மை தேசியவாதிகள் செய்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஒவ்வொன்றாக இந்த பௌத்த விகாரங்கள் அமைப்பதும் அமைந்திருக்கின்றது. அந்த பின்னணியில் தான் இதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. தற்போது பௌத்த விகாரம் அமைந்துள்ள பகுதியில் மிக விசாலமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் பல தனியாருக்கு சொந்தமான காணிகள். இலங்கையினுடைய சட்ட ஒழுங்குமுறைமைகளின்படியும் சட்டத்தின்படியும் உறுதி அடைய உறுதியை உரித்தை கொண்டிருந்த காணிகள் தனியார் காணிகளாக இருந்தால் அவை அந்த காணிக்காரருக்கே சொந்தமானது. அந்த காணிகளை எந்த காரணம் கொண்டும் வேறு யாருமே அத்துமீற முடியாது, அத்துமீறி உரிமை கொண்டாட முடியாது. அரசு ஏதாவது ஒரு பொது தேவைக்கு அல்லது பாதுகாப்பு தேவைக்கு என அந்த காணிகளை தான் சுவீகரிக்க விரும்பினால் அதற்கென முறையான அறிவித்தல்களை கொடுத்து ஒழுங்குமுறைப்படி அதனை சுவீகரிக்க வேண்டும். மிக தெளிவாக சொல்லுகின்றேன், பொது தேவை அல்லது பாதுகாப்பு காரணங்கள். ஒரு காணி எந்த நோக்கங்களுக்காக சுவீகரிக்கப்படுகின்றதோ அந்த நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். இது சட்டம் தெளிவாக சொல்லுகின்றது. அப்படியாயின் ஒரு பொது தேவை என்னும் போது குறிப்பிட்ட தேவையினை சரியாக குறிப்பிடாமல் காணியை சுவீகரிக்க முடியாது. அபிவிருத்தி நோக்கங்களுக்காக அவ்வாறு சுவீகரிப்பதாக இருந்தாலும் கூட அந்த நோக்கம் தெளிவாக வரையறுக்கப்பட்டு அந்த நோக்கத்திற்காக மட்டுமே அந்த காணி சுவீகரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட வேண்டும். அது வேறு தேவைகளுக்காக மாற்று தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுமாயிருந்தால் அது அந்த காணி மீளவும் உரித்தாளரும் கொடுக்கப்பட வேண்டும்.
இங்கு பௌத்த விகாரம் இந்த ரெண்டு வரையறைக்குள் உள்வரவில்லை. பாதுகாப்பு தேவை கொண்டதாகவும் இல்லை, பொது தேவை கொண்டதாகவும் இல்லை. விகாரம் பொது பொதுவான இடம் என்றாலும் கூட இங்கு அது ஒரு பொது தேவையானதாக கருதப்படவில்லை, ஒரு அபிவிருத்தி நோக்கம் கொண்டதாகவும் இல்லை. எனவே இந்த கா இடத்தை சுவீகரிப்பது என்பது, இந்த இப்போ கட்டின பிறகு சுவீகரிப்பு என்பது ஒரு சட்டவிரோதமான விடயம், ஒரு அடாவடித்தனம். இது ஒரு இராணுவ வெற்றியின் பின் தாங்கள் கொண்டிருக்கின்ற அந்த வெற்றி மமதையின் பெயரால் செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கையாகத்தான் தமிழ் மக்கள் உணர்கின்றார்கள். எனவேதான் இது இங்கே கூர்மை அடைந்திருக்கின்றது. தனிப்பட்ட காணி உரிமையாளர்கள் தங்களுக்கு குடியிருப்பதற்கு காணி வேண்டும் என்று கேட்பது அவருடைய உரிமை. அத்தகைய காணிகளை சரியான சட்ட முறையின்படி முன்னரேயே அறிவித்து சுவீகரித்து பின்னர் அதில் இந்த தேவைக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர அதனை ஆக்கிரமித்து விட்டு சுவீகரித்து எடுக்கப் போகின்றோம் என்று கூறுவது எந்த விதத்திலும் இலங்கை சட்டத்துக்கு பொருந்தாது. இப்படி இருக்க இங்கு என்னமோ ஒரு முழுமையாக வெளியில் வராத சில தகவல்களும் நாங்கள் அறிய வேண்டியுள்ளது. இந்த பௌத்த விகாரம் தற்போது கட்டப்பட்டுள்ள அந்த விகாரம் மத்தியப்படுத்தப்பட்டு கட்டப்பட்டுள்ள அந்த கட்டிடம் அமைந்துள்ள காணி துண்டு துண்டுக்கு உரிமையாளர் யார் என்ற ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. அங்கு அந்த கேள்வி, அந்த உரிமையாளர் யார் என்ற விடயம் இன்னமுமே ஒரு தெளிவற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. நிச்சயமாக தனியார் தான், ஆனால் அரசு அல்ல, அது பொது காணியும் அல்ல, தனியார் தான். ஆனால் அந்த தனியார் யார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அந்த காணியின் உரிமையாளரை, அந்த விகாரம் அமைந்துள்ள கட்டிடம் அமைந்துள்ள பிரதான விகாரத்தின் கட்டிடம் அமைந்துள்ள அந்த காணி துண்டு துண்டுக்கான உரிமையாளர் யார்? ஏன் அவரால் வந்து நீதிமன்றத்தை அணுகி தனக்கான நீதியை பெறுவதற்கான முனைப்புகளை செய்ய முடியாமல் உள்ளது என்ற ஒரு கேள்வியும் இங்கே இருக்கின்றது. இங்குதான் இந்த விடயம் மிக துல்லியமாக கணிப்பிட்டு செய்யப்பட்டதா என்ற ஒரு கேள்வியும் இங்கே வருகின்றது. அந்த தையிட்டி பகுதியில் ஒரு சில ஏக்கர் பரப்பளவான காணி, தனியார் காணி, ஒரு குடும்பத்திற்கு சொந்தமாக இருந்து அந்த குடும்பத்தினர் யாருமே தற்போது வாரிசுகள் இல்லாமல் அடையாளம் காணப்படாமல் இருக்கும்போது அந்த விடயத்தை துல்லியமாக சரியாக புரிந்து கொண்டுதான் இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி கூட இங்கே இருக்கின்றது. அந்த காணி விகாரம் கட்டப்பட்டிருக்கின்ற காணிக்கு உரிமையாளர் யார் என்பது உரிமையாளர் யாருமே இதுவரை முன்வரவில்லை என்று அறியப்படுகின்றது. அவருடைய தூரத்து உறவினர்கள் யாரோ சிலர் தங்களை அடையாளம் காட்டி கொண்டாலும் கூட அந்த காணி, அந்த விகாரத்துடைய காணி இதுவரையும் உரிமையாளர்களால் சரியாக முன்வந்து அடையாளம் காட்டப்பட்டு சட்டமுறையாக கூறப்படவில்லை. அதை சுற்றியுள்ள ஏனைய தனியாருடைய காணிகளையும் சேர்த்து தான் இப்பொழுது விகாரத்தின் வளாகம் விரிவடைந்திருக்கின்றது. அதுதான் இங்குள்ள முதன்மையான பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த விகாரத்தின் வளாகம் விரிவடைந்து பல ஏக்கருக்கு விரி சுற்றி வர தன்னை எல்லைகளை கொண்டிருக்கும் போதுதான் பலவருடைய காணிகள் அங்கு அபகரிக்கப்பட்டிருக்கின்றன, அத்துமுறப்பட்டிருக்கின்றன. அப்போ இந்த இடத்தில் நாங்கள் இந்த விடயங்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஒரு சட்ட முறையாக நீதிமன்றத்தினூடாக இந்த விடயங்களை அணுக முடியாது என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை எங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கின்றோம். இலங்கையில் இந்த குடிசார் வழக்குகள், இந்த காணி நிலம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போனால் அது சில வழிகளில் பல தசாப்தங்களையும் தாண்டி செல்லும் என்பதும், அதற்கான முடிவுகள் அணுகப்படாமலே பலருடைய ஆயுட்காலம் முடிந்திருக்கின்றன என்பதும் கூட நாங்கள் அறிந்து கொண்டது, அனுபவத்தில் அறிந்து கொண்ட விடயம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு சட்ட முறையாக அந்த அந்த காணி உரிமையாளர் முதலாவது அவர் நீதிமன்றத்தை அணுகி இருக்க வேண்டும். ஏன் அணுகவில்லை, அவர் யார் என்பதில் கூட அந்த விடயம் தெளிவில்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட விகாரத்தினுடைய பிரதான கட்டிடம் அமைந்திருக்கின்ற அந்த காணி உரிமையாளர் என்று ஒருவரும் இல்லை என்பதை துல்லியமாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய காரணிகள்தான் இந்த விகாரத்தை அந்த இடத்தில் அமைப்பதற்கு துணிவு கொண்டிருந்தன என்றுதான் உணர முடிகின்றது. எனவே இது மிக துல்லியமாக திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட விடயமாகத்தான் நாங்கள் உணர்கின்றது. எனவே சட்டத்தின் மூலம் அணுகும் போது பல சங்கடங்கள் இருக்கின்றன, அல்லது அணுகப்ப வெற்றி கொள்ள முடியாமலே இழுபட்டு போகக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. இப்போ இப்பொழுது இந்த முடிச்சை எவ்வாறு அவுப்பது என்பதுதான் கேள்வி.
அந்த விகாரம் ஆரம்பத்தில் அத்திவாரமிடப்பட்டு கட்டப்பட்ட காலத்திலேயே நாங்கள் இப்படியான விடயங்களை சட்டமுறையாக அணுகி இதனை நிறுத்தாத பட்சத்தில் இன்று விகாரம் ஒரு பெரிய ஒரு வழிபாட்டு மையமாக மாற்றப்பட்டு திட்டமிட்டு மாற்றப்பட்டு பக்தர்கள் ஊக்குவிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் அதை ஒரு வழிபாட்டு மையமாக வெளிப்படுத்தப்படுகின்ற தன்மையில் மிக திட்டமிட்ட காரியங்கள் முன்னெடுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே இலங்கையில் வழிபாட்டு மையங்கள் சார்ந்து பல வன் செயல்களும் பல இனங்களுக்கிடையிலான முரண்பாடுகளும் பல இடங்களில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டோ அல்ல புரிந்து புரிந்து கொண்டும் இப்படியான ஒரு செயலை செய்திருக்கின்றார்கள் என்றால் மிக திட்டமிட்ட ஒரு வன்முறை செயல்தான். இந்த வன்முறை செயலை செய்தவர்கள் யார் என்று முன்னுக்கு கொண்டு வரப்பட்டு அடையாளம் காணப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கு முதன்மையானது. அவ்வாறு தண்டிக்கப்படுவதனூடாக எதிர்காலத்தில் எந்த ஒரு இடத்திலும் இப்படியான ஒரு செயல் செய்யப்படக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது இன்று எல்லோருக்கும் கடமையாக இருக்கின்றது. நாங்கள் அதற்காக போராட வேண்டியிருக்கின்றது. ஆனால் அதே வேளையில் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய அல்ல காணி உரிமையாளர்களுடைய விருப்பத்துக்கு எதிராக மாற்றாக ஒரு மிகவும் மறைக்கப்பட்ட நோக்கங்களுடன் கட்டப்பட்ட இந்த விகாரத்தை இப்பொழுது விகாரமாக ஒரு வழிபாட்டுத்தலமாக பக்தர்கள் கூடுகின்ற இடமாக வெளிப்படுத்தப்பட்ட ஒரு இடத்தை நாங்கள் அந்த விகாரத்தை உடைப்போம், உடைத்து எறிவோம் என்று சொல்வது எல்லாம் அதுவும் ஒரு விதமான ஒரு வன் செயலாகத்தான் முடியும். அது வெறுமனே இங்கு ஊக்குவிப்பவர் சொல்வோருடைய வன் செயலாக மட்டும் இருக்காது. அதனுடைய எதிர்விளைவுகள் என்று இலங்கையில் எதிர்விளைவுகள் என்பது பல தரப்புகளில் இருக்கும். எண்பத்தி மூன்று இனக்கலவரத்தின் போது திருநெல்வேலியில் கொல்லப்பட்ட பதிமூன்று இராணுவத்தினரை எவ்வாறு கொழும்புக்கு கொண்டு போய் பொருளையில் வைத்ததன் மூலம் ஒரு பின்ன ஒரு பெரிய இனக்கலவரத்தை தூண்டினார்களோ, அதுபோன்ற ஒரு திட்டமிட்ட ஒரு இனக்கலவரத்தை அல்ல இனங்களுக்கு இடையில் ஒரு பதற்றத்தை தூண்டி வைப்பதற்கான முன்முயற்சியாக கூட இந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை நாங்கள் மிக நிதானமாக அணுக வேண்டியிருக்கின்றது.
எனவே இந்த அரசியல்வாதிகள் அல்ல வேறு ஒரு உணர்வுபூர்வம் உணர்ச்சி பூர்வமாக கதைப்பவர்கள் கூறுவது போன்று விகாரத்தை உடைப்போம், உடைக்க வேண்டும், அகற்றுவோம் என்ற தீர்மானங்கள் எல்லாம் ஒரு எந்த விதத்திலும் கால பொருத்தமற்றதும் சாலச் சிறந்ததும் அன்று. இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநல நோக்கங்களுக்காகவும் வேறு விடயங்களுக்காகவும் அரசியல் செய்பவர்களும் தயவு செய்து இந்த விடயத்தில் மிகவும் நிதானமாக நடக்க பழகிக்கொள்ள வேண்டும். தங்களுடைய குறுகிய தேசிய அரசியலுக்காக இந்த விடயங்களை ஏற்கனவே உள்ளவர்கள் செய்தது போன்று மிகவும் தவறாக இவர்களும் அந்த விடயத்தை கையாளக்கூடாது, மிக நிதானமாக கையாள வேண்டும். காணி உரிமையாளர்கள், இது இங்கே மிகப்பெரிய தவறு நடந்திருக்கின்றது. இனங்களுக்கிடையில் மிகப்பெரிய பதற்றம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களையெல்லாம் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆனால் அதே வேளையில் ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயத்தை எவ்வாறு கையாளுவது என்ற விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இது இந்தியாவிலுடைய பாபர் மசூதி மாதிரி அமையக்கூடாது. மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். அது ஒரு பேரரசு தான் நினைப்பது போன்று செய்தது, அதே போன்று தான் இங்கும் நடக்கும். அந்த பாபர் மசூதியை உடைத்து விட்டு ராமர் கோயில் கட்டுவது போன்ற ஒரு அரசினுடைய தீர்மானமும் நீதிமன்ற தீர்மானங்களும் ஒன்றுக்கொன்று இணையாக போனது போன்று இங்கே அப்படியெல்லாம் செய்ய முடியாது. எனவே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். இது ஒன்று இனக்கலவரம் வரும் என்று பயந்து பயந்து ஒடுங்கி போவது என்பது அல்ல. ஆனால் நாங்கள் கொடுக்க போகின்ற விலையின் அளவுகள் பற்றி தீர்மானிக்க வேண்டும், அவருடைய பயன்பாடுகள் பற்றி தீர்மானிக்க வேண்டும். எனவே இந்த இடத்தில் தயவு செய்து அரசியல்வாதிகளும் இந்த இந்த போராட்டங்களை தூண்டுபவர்களும் எங்களுக்கு போராடுவதற்கு தமிழ் மக்களுக்கு உரிமை இருக்கின்றது, காணி உரிமையாளருக்கு உரிமை இருக்கின்றது, அந்த கடப்பாடும் இருக்கின்றது, நாங்கள் செய்யத்தான் வேண்டும். அந்த செய்கின்ற முறைகள் வந்து மிக நிதானமாகவும் சட்ட முறையாகவும் அல்லாத ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகள் ஊடாகவும் பேசக்கூடியதாக இருக்க வேண்டும், முன்னெடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதை விடுத்து இதை உடைப்போம் அகற்றுவோம் என்ற வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் மிகவும் ஆபத்தானவை. இதே விட இதே போன்ற ஒரு விடயம் திருக்கேதீஸ்வரம் தேவாலய மன்னார் திருக்கேதீஸ்வரம் கோவிலுக்கு அண்மையிலும் ஒன்று நடந்தது. அங்கும் ஒரு தனியார் காணியில் ஒரு பௌத்த விகாரம் அமைந்தது. ஆனால் அந்த பௌத்த வி அந்த காணி சொந்தக்காரன் எங்கே என்று அந்த அவரே சட்டமுறையான தீர்மானம் எடுத்து நீதிமன்றத்தில் போராட முடியாமல் காணாமல் போனார். அவர் எங்கே, அவர் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விட்டாரே. இப்படி பல அச்சுறுத்தல்களை இன்னும் இந்த தேசத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது.
எனவே இந்த காணி உரிமையாளர்கள் இந்த விடயத்தில் எவ்வாறு நிதானமாக ஒரு சட்டமுறையாக நிர்வாகிகளுடன் ஒத்துழைத்து இந்த விடயத்தில் முடிவு காண வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் அரசியல்வாதிகள் போராடுவார்கள், ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பாக வரமாட்டார்கள். இந்த நாடு இன்னும் பாதுகாப்பானதாக நாங்கள் உணர இல்லை. அதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே வேளையில் இந்த இவ்வளவுக்கும் காரணமான அந்த வன்மம் கொண்டவர்களை, இந்த செயலை தூண்டி இப்படி ஒரு விடயத்தை முன்னெடுத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களை தண்டிப்பது அல்ல அவர்களுடைய அடையாளம் கண்டு அவர்களை வெட்கப்படுத்துவது எங்களுக்கு முதன்மையான கடமையாக இருக்கின்ற, அதன் மூலம் எதிர்காலத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் வருகின்ற அரசுகளும் நீதித்துறையும் ஒரு உத்தரவாதத்தை தமிழ் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்கள் அடையக்கூடிய மிகப்பெரிய சாதகமான விடயமாக இருக்கும். இந்த விகாரத்தை அகற்றுவதாக நினைத்து கொண்டு நாங்கள் பின்பு அளவுக்கு மீறி இந்த விடயங்களை கையாளுவதன் மூலம் ஏற்படக்கூடிய எதிர்விளைவுகளை நாங்கள் தாங்குவோமா என்பதையும் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். நாங்கள் சில வேளைகளில் அரசியல்வாதிகள் முன்னின்று போராடுவதனால் நாங்கள் அவர்களுடைய நம்பி நாங்கள் போராடுகின்றோம். ஆனால் சில வேளைகள் அரசியல்வாதிகள் சில வேளைகள் தங்கள் தங்களுக்கு இந்த அரசியல் பொருந்தவில்லை என்றால் தங்கள் அரசியலை விட்டு போவதாக கூட தீர்மானிப்பார்கள். அவ்வாறு தீர்மானித்து அவர்கள் திடீரென ஒதுங்கி போனால் இந்த போராட்டத்தை நம்பி செய்கின்ற அனைவரும் பாதிக்கப்படுவார்கள். இந்த விடயங்களில் மிக நிதானம் தேவை. எனவே சுருக்கமாக நான் கூற கூற விரும்புவது என்னவென்றால், இது மிக திட்டமிட்டு துல்லியமாக கணிப்பிடப்பட்டு செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த விகாரம் கட்டப்பட்ட காணி, அந்த நிலம், அந்த நிலத்துக்குரிய உரிமையாளர் இன்னமும் வெளியே வரவில்லை, கண்டறிய முடியவில்லை. தனிப்பட்ட காணி தான், ஆனால் கண்டறிய முடியவில்லை. இது தெரிந்துதான் இந்த விடயம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த காணி உரிமையாளர் வந்து சட்டமுறையாக தனது காணியை கேட்காத வரைக்கும் அந்த விகாரத்தினுடைய பிரதான கட்டடத்தை பற்றி நாங்கள் எதுவுமே பேச முடியாது. ஆனால் சமூக ரீதியாக நாங்கள் ஒரு சமூகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றுடைய ஆன்மாவை காயப்படுத்துவது போன்று இந்த நிகழ்ச்சி திட்டமிட்டு நடைபெற்றிருக்கின்றது என்ற விடயத்தை இந்த அரசுக்கும் உலகுக்கும் நேர்மையையும் உண்மையையும் விளம்பிய விரும்பியவர்களுக்கு நாங்கள் சொல்ல முடியும். அது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும். எதிர்காலத்தில் இப்படியான விடயங்கள் செய்யப்படும் போது முன்கூட்டியே நாங்கள் இந்த விடயங்களை தடுப்பதற்காக இந்த விடயத்தை ஒரு முன்மாதிரியான நிகழ்ச்சியாக எவ்வாறு கையாளலாம் என்பதை பற்றி தான் பார்க்க முடியுமே தவிர, காணி உரிமையாளர்கள் தங்களுக்கான மாற்று தெரிவுகளை சில வேளைகளில் அந்த விகாரத்தின் அளவு குறுக்கப்ப வளாகத்தின் அளவு குறுக்கப்பட்டு சிலருடைய காணிகளை நாங்கள் மீள பெற்றுக்கொள்ள அவர்கள் மீள பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். இல்லை, சில வேளைகளில் அவர்கள் அந்த அந்த விகாரத்தினுடைய காணிகளுக்கு மாற்று காணிகளோ இல்லை பணப்பெறுமதி கொண்ட விடயங்களோ அவர் பெற்றுக்கொள்வதன் மூலம் தங்களை பொருளாதார ரீதியாக சொத்துரிமை ரீதியாக திருப்திப்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இன ரீதியாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு காயத்தை பெற்றுக்கொண்டுள்ளோம் என்ற விடயத்தை வைத்துக்கொண்டு இனிமேல் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் பார்ப்பதற்காக நாங்கள் அரசியல் ரீதியாக பேரம் பேச வேண்டியிருக்குது அரசுடன். அதை விடுத்து நாங்கள் வன்முறையான வார்த்தைகளும் வன்முறையான நோக்கங்களையும் வெளிப்படுத்துவது அனாவசியமாக இந்த நாட்டில் நாங்கள் அடையக்கூடிய சாதகமான விளைவுகளையும் இல்லாமல் செய்து நாங்கள் யுத்தத்திற்கு கொடுத்த விலையின் ஏற்கனவே கொடுத்த விலையின் அளவை இன்னமும் கூட்டி கொடுப்பதாகத்தான் முடியும் என்பது என்னுடைய கருத்து. எனவே நாங்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டும். தையிட்டி விகாரை என்பது ஒரு அரசியல் புயலுக்கு நடுவில் அகப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக எந்த ஒரு சாதகமான முடிவுகளையும் ஆட்சியில் உள்ளவர்கள் தமிழ் மக்களுக்கு சாதகமான எந்த முடிவையும் ஆட்சியில் உள்ளவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய கடந்த கால அனுபவம். இந்த விகாரத்தை உடைத்து எழுப்புவது என்பதும் கூட அது விகாரமோ தேவாலயமோ இந்த இப்படி ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதை கட்டி உடைத்து எழுப்புவது என்பது சாத்தியமற்ற விடயம். எவ்வாறு கையாளு என்பதில் மிக நிதானம் தேவை, தெளிவு தேவை, சரியான மதிப்பீடுகள், அள காணி அளவீடுகள் போன்ற விடயங்கள் முழுமையாக நடக்க வேண்டும். இவையெல்லாம் நடந்து கையாளுவதற்காக தமிழ் மக்கள் தேவை என்றால் இந்த ஒரு பொது விற்பனர்கள் குழு ஒன்றை அமைத்து இந்த விடயங்களை எவ்வாறு கையாளலாம் என்பதை பற்றி கலந்துரையாடலாம். கலந்துரையாடி அதன் மூலம் இதை எவ்வாறு கையாள்வது என்பதை பற்றி அவர்கள் பேச முடியும், முயற்சிக்க முடியும். அதை விடுத்து இதை குறுகின அரசியல் நோக்கங்களோடு இணைத்து கொண்டு போவோமோ என்று சொன்னால் அது மிக எதிர்மறையான விளைவுகளை எங்களுக்கு தரும் என்பதே என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.